Thalaannan YouTube channel, Alagappa University Distance Education. Alagappa University Distance எஜுகேஷனில் December ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து மாணவர்களுக்கான mba எக்ஸாம் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா M B A three one seven eleven management principle of important question paper. Already வந்து இந்த மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்ஸில் டூ மார்க்கும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாச்சு, five mark important question paper. M B A important question பேப்பரில் two mark important question paper, five mark important question already video போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கொடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா M B A ten mark important question paper. இது வரைக்கும் நம்ம மாணவர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தடுத்த வீடியோ வருமா சார் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து டைம் இருந்தால் நான் கொடுப்பேன், இல்லைன்னா என்னால் கொடுக்க முடியாது. எம்பிஏக்கு முடிஞ்சால் நான் கொடுத்துட்றேங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏக்கெலாம் வந்து கொடுக்கணும், இந்த இந்த கொஸ்டின்ஸை ரெடி பண்ணுறதுக்கு நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் செலவு பண்ணியிருக்கேன். Two mark, five mark, ten mark எடுக்கிறதுக்கு. அந்த பன்னிரெண்டு மணி நேரம் என்னோட உழைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலன் ஏதாவது கிடச்சிச்சானா கண்டிப்பாக வந்து இதை பார்க்குறதுல வந்து பிள்ளைக்கூடிய நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷனை பொறுத்து தான் அது உழைப்பு கிடச்சிச்சா கிடைக்கலாங்கிறது எனக்கு தெரியும். அதனால் பார்த்துட்டு இருக்க பிள்ளைங்க யாராவது இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. இது ஒரு பிடிஎஃபாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸும் சரி, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸும் சரி, ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்கில் மட்டும்தான் பிடிஎஃப் கொடுப்போம். மாணவர்கள் அதில் போயிட்டு நீங்கள் ஃப்ரீயாக அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி மாணவர்கள் படிச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு thala_annan YouTube channel இருக்க மாதிரி thala_annan WhatsApp channel, thala_annan WhatsApp group, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப் எல்லா குரூப் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் டென் மார்க் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில இது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டினே இருக்காது, புக்குக்கு உள்ளே இருக்க டாப்பிக்குடைய அந்த நம்பர் மட்டும் கொடுத்துருப்பேன் பாருங்கள். மொதல் கொஸ்டினே தான் ஒன்று புள்ளி மூணு புள்ளி நாலில் ஃபங்க்ஷன் ஆஃப் மேனேஜ்மெண்ட் லெசன் ஒன்று, discuss the planning process lesson three, explain the concept of organisational culture and global organising. சில பிள்ளைங்கிட்ட ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, சார் நீங்கள் ஃபைவ் மார்க்கில் கொடுத்தீங்களே அது ஃபைவ் மார்க்கில் வரல சார், டென் மார்க்கில் கொடுத்தீங்களே டென் மார்க்கில் வரலையே சார் அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்கில் கொடுத்தது ஃபைவ் மார்க்கில் தான் கேட்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் கிடையாது. டென் மார்க்கில் கொடுத்தது டென் மார்க்கில் தான் கேட்கணும்னு கட்டாயம் கிடையாது. அதனால் ஃபைவ் மார்க்கில் கொடுத்துருந்தா டென் மார்க்கில் கேட்கலாம், டென் மார்க்கில் கொடுத்துருந்தா ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம். நம்ம கொடுக்குற டூ ஃபைவ் டென் மூணுமே நீங்கள் தரவாக படிக்கணும். இந்த ஃபைவும் டென் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவாங்க, எப்படி வேணாலும் கேட்பாங்க. அதனால் வந்து ஃபைவ் மார்க்கில் கொடுத்ததை நீங்கள் டென் மார்க்லேயும் வந்திருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அது ஃபைவ் ஃபைவ் மார்க்கு டென் மார்க்கை கன்வெர்ட், ரெண்டு ஃபைவ் மார்க்கை சேர்த்து ஒரே டென் மார்க் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து நம்ம கொடுக்குற இந்த கொஸ்டின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற கைட்லைனே நிறைய கொடுப்போம். இந்த mba எழுதும்போது கைட்லைனே நிறைய கொஸ்டின்ஸ் ரீட் பண்ணும்போது சொல்லுவோம், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thalaannan YouTube channel, examine the concept of organisational culture and global organising, what's the relation between authority and responsibility, discuss the concept of informal organising. அதை விட முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து இது லெசன் சிக்ஸில் இருக்குது. எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதி முடிக்கிறீங்க, தேர்ட்டி டூ ஃபைவ் பேஜஸ் உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து சம்டைம்ஸ் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆன்சர் ஷீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு பக்கம் உங்களுக்கு மீதியாக இருக்குன்னு வைங்க. அது என்ன பண்ணிருங்கன்னா பென்சில் வச்சு லெஃப்ட்லேருந்து ரைட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஸ் பண்ணிருங்க. அந்த ஆன்சர் ஷீட்டை கிராஸ் பண்ணிருங்க. அதாவது இதுக்கு மேலே நான் எழுதலை அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணுறதுக்காக அந்த ஆன்சர் ஷீட்டை வந்து என்ன செஞ்சிருங்க, கிராஸ் பண்ணி கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக உங்களுக்கு எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னா மொதல் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்பர் ஆஃப் பேஜஸ் ரிட்டன் ஒரு காலம் இருக்கும். அதில் வந்து எத்தனை பக்கம் எக்ஸாம் முப்பத்தி ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எழுதுன எத்தனை இருபத்தாறா இருபத்தொன்னா அப்படிங்கிறத அதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அது ரொம்ப முக்கியம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின் எட்டு புள்ளி மூணு புள்ளி அஞ்சில் Mister George theory X and theory Y, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் அல்லது டென் மார்க்கில் கேட்கலாம். Question number seven, difference between translation and transformation leadership, most important question, lesson நைனில் இருக்குது. Explain the important leaders of in management, lesson நைனில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா discuss a various type of communication, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கம்யூனிகேஷன் வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. உங்களுக்கு மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு கொஸ்டின் தான் கொடுத்துருப்பேன். நான் இந்த வீடியோ போட்டோன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வீடியோவில் நம்ம சொல்கிறது எதுவுமே கவனிக்காம டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உட்காந்து கடை கடன் குறித்து படிக்கணும்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்தால என்னென்ன கம்யூனிகேஷன்லாம் கொடுத்து உங்களுக்கு என்னென்ன தகவல் வேணுங்கிறது நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். சில கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா MBA கொஸ்டின் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதும்போது அதுக்கு தேவையான சில சார்ட்ஸ் இருக்கும், அதாவது சில படங்கள் இருக்கும், அந்த மேப்பு சார்ட்டு கிராஃப் ஏதாவது இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் போட்டு பழகுங்க. நிறைய மார்க் எடுக்கணும்னா நம்ம படிக்கிறதை எழுதுறதை விட ப்ரெசன்டேஷன் பண்ணுறது தான் நிறைய மார்க் எடுக்க முடியும். அப்போ ஒரு சார்ட்டோ இல்லைன்னா ஒரு கிராஃபோ இல்லை ஒரு சின்ன படமோ நீங்கள் வரைஞ்சிங்கன்னா சரி இவர்கிட்ட ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு உங்களுக்கு நிறைய மார்க் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து மேக்ஸிமம் இந்த ப்ர பிக்சர் இருக்க படங்கள் கொஷின்ஸை மேக்ஸிமம் எக்ஸாம் எழுதும்போது சூஸ் பண்ணுங்கள். Description benefit of business ethics, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். பிஸ்னஸ் எத்திக்ஸுடைய பெனிஃபிட் என்ன? Explains the modern techniques of manager controller, lesson பதிமூணில் இந்த கொஸ்டின் இருக்குது. Discuss the traditional techniques of managerial controller, அதுவும் லெசன் பதிமூணில் இருக்குது. லெசன் பதினாலு வந்து discuss the purpose of balanced score land இருக்குது லெசன் பதினாலில். இப்படி மாணவர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்க இந்த எல்லா கைட்லையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி எக்ஸாம் எழுதும்போது எக்ஸாமில் வந்து எக்ஸாமில் நம்ம எப்படி மார்க் ஏமாற்றி மார்க் வாங்குறோம் அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். எக்ஸாமில் நம்ம வந்து ஒரு மார்க்கை நம்ம வந்து அவர்கிட்ட வாங்கணும் அப்படின்னா வந்து அவரை வந்து நம்ம ஐவாஸ் பண்ணணும். அவர் பார்க்கும்போது இந்த பையன் நல்லா படிக்கக்கூடிய பையன், நல்லா எழுதியிருக்கான் அப்படிங்கிற ஒரு மனநிலையை கொண்டு வரணும். உள்ள ரீடு பண்ணி வாசுற அளவுக்குலாம் டைம் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் அந்த ப்ரெசன்டேஷன், அந்த ஹெட்டிங் வந்து பிளாக் பண்ணி கொடுக்குறது, ஒரு கொஸ்டின் முடிஞ்சோடனே பென்சில் வச்சு கோடு போடுறது, ஒரு ரெண்டு படம் வரைகிறது, முக்கியமான பாயிண்ட் வந்து அண்டர்லைன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கான அந்த மதிப்பெண் வந்து நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுதான் வந்து ஏமாத்துறது. ஏமாத்துறதுனா வந்து வேறு விஷயம் கிடையாது. இப்படி வேல்யூஷன் பண்ணுறவங்கள இப்படி நம்ம வந்து ஒரு ஐ ஐவாஸ்ன்னு சொல்லுவோம், அந்த அது அவங்கள அப்படி அப்படி பிரெயின் வாஷ் மாதிரி அப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஆஹா அந்த பையன் நல்லா படிக்கக்கூடிய பையனாக இருக்கான் போல இருக்கு. அதே மாதிரி எக்ஸாம் எழுதும்போது மேக்ஸிமம் டென் மார்க் ஃபஸ்ட்டு எழுதுங்க, அடுத்து ஃபைவ் மார்க் எழுதுங்க, லாஸ்ட்டில் டூ மார்க் எழுதுங்க. இது MBA படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு பெரிய பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க் எடுக்கணும். எழுபத்தஞ்சுக்கு நாற்பது மார்க் எடுக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டென் மார்க் முக்கியத்துவம் கொடுங்க, அப்புறம் ஃபைவ் மார்க் எழுதுங்க, கடைசியாக டூ மார்க் எழுதுங்க. அப்போ தான் நிறைய மதிப்பெண் எடுக்க முடியும். மாணவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் மாணவர் நலனில் thalaannanyoutubechannel.